நண்பர்களே, இன்று நான் பார்க்க இருக்க மந்திரம் லட்சுமி கணபதி மந்திரம். கணபதி மந்திரத்தில் வந்து எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த லட்சுமி கணபதி மந்திரம். லட்சுமியும் கணபதியும் சேர்ந்து சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன்கள் நடக்கும், எடுத்த காரியம் ஈடேறும், சொல்வளம் மிகும், செல்வ வளம் பெருகும். இது வந்து ஒவ்வொருத்தரும் வந்துமே இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எல்லை இல்லாத ஒரு அந்த அவங்களுடைய பக்திக்கு உட்பட்டு நமக்கு வேண்டியது எது எது வேணுமோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம். இந்த லட்சுமி கணபதி மந்திரத்தை மறுபடியும் நம்ம வந்து லட்சுமி படம் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். அதோடு வந்து கணபதி படம் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். ரெண்டையும் ஒன்றா வச்சு அப்பம், வடை, கொலக்கட்டை இது மூணையும் கணபதிக்கு வச்சு, தாமரைப்பூ வந்து லட்சுமிக்கு வச்சு, அதுக்கடுத்து வந்து சூடம்பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு இதுகளை அபிஷேக பொருளை வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த மந்திரத்தை வந்து இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை நம்ம முறையாக காலையில் வந்து ஒரு 54 தடவை, மாலையில் ஒரு 54 தடவை, காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லலாம். மாலையில் வந்து 5 மணியில் 11, 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை வந்து ஒரு 54 தடவை சொல்லலாம். அப்படி சொல்லி வரும்போது ஒரு 10 நாள் 15 நாள்ல இருந்தே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது வந்து எது எது தடையாக இருக்குது, தொழில் தடை, தொழில் முடக்கம், சொந்த தொழில் செஞ்சும் சரியில்லை, கடன் அப்படின்னு என்னென்ன ஒரு சமுதாயத்தில் இருக்கோ அத்தனையும் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மந்திரம் இந்த லட்சுமி கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லணும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். எல்லா காரியமும் ஈடேறும், நினச்ச காரியம் நடக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம காலையில் மாலையில் வந்து 54 54 தடவை சொல்லிக்கிட்டே வரணும். ஒரு 54 தடவை இப்படி சொல்லிக்கிட்டு வரும்போது எந்த தடையாக இருந்தாலும் அந்த தடை விலகி எல்லா நன்மையும் நடக்கும். செல்வம் செல்வாக்கு கூடும், வாக்கு வன்மை உண்டாகும், செல்வ வளம் பெருகும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
அதே போல் நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்னு சொல்லித்தரேன். அந்த சோழி பிரசன்னம் அப்படின்றது நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒருத்தவங்க எதுக்காக வேண்டி வர்றாங்க அப்படின்றத நேரடியாக நம்ம பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமானது. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு குழந்தை எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க சொந்த தொழில் செய்கிறாங்களா, அவங்களுக்கு பண வசதி இருக்கா இல்லையா, சொந்த இடம் இருக்கா இல்லையா, அதே மாதிரி அதாவது என்ன நினச்சி வர்றாங்க அப்படின்ற அப்பட்டமாக சொல்லக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. அந்த பயிற்சி வேணும் அப்படின்றவங்க எனக்கு நேரடியாக வந்து பழகிக்கிறங்க. ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கு நேரடியாக வந்து கற்றுக்கிறங்க. அது ஒரு அருமையான பயிற்சி. அந்த பயிற்சி வந்து சோழி பிரசன்னம் அப்படிங்கவும் ரொம்ப பேர் வந்து ஏதோ அதை ஒரு சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய அருளாடி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த பயிற்சி, இந்த சோழி பிரசன்னத்தை போட்டுட்டு பதில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பயிற்சி. இதை எல்லோரும் கற்றுக்கிறேன் அப்படின்னு என்னுடைய விருப்பம். ஃபோன் பண்ணிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதே போல் வந்து ஏட்டுச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன 200 பக்கத்து புத்தகம். அந்த புத்தகத்தில் வந்து இல்லாதது அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒரு மாந்திரியத்துக்கு எது எது தேவையோ அத்தனை முறைகளும் அதில் இருக்குது. அதே போல் வந்து எத்தனையோ புத்தகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க, அதை வந்து தீட்சையாக எடுத்திருப்பீங்க. ஆனால் அதுல எல்லாம் பழிக்காதது இந்த சின்ன சின்ன எந்திரங்கள்லையும் சின்ன சின்ன மந்திரங்கள்லையும் பழிக்கும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ரகசியமாக வச்சிருந்த ஒரு புத்தகம். அது வந்து எல்லாத்துக்குமே நல்ல பலிதம் உண்டாகும். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு அந்த புத்தகம். அது வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறேங்க. அதே போல் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி நான் வந்து மாந்திரிக கிளாஸு போட்டிருக்கேன். அதில் வந்து கலந்துக்கிறவங்க முன் அனுமதி வாங்கிக்கிறேங்க. அதே போல் வந்து அதில் வந்து காளி சித்தம் கணபதி சித்தம் கொடுக்குறேன். அதை வந்து அந்த மந்திரத்துக்கு கணபதிக்கு அஷ்டகர்மம் இது வரைக்கும் இல்லை. கணபதிக்கு அஷ்டகர்ம மந்திரம் எந்திரம் தர்றேன். அதே மாதிரி வந்து காளிக்கு அஷ்டகர்மம் எங்கேயும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதுக்கு அஷ்டகர்ம மந்திரமும் எந்திரம் மை இந்த இதெல்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது உடனேக்கு உடனே வந்து வேலை செய்யக்கூடியதை நீங்கள் கண்கூட உணரலாம். அந்த அளவுக்கு அந்த பயிற்சியில் வந்து ரொம்ப விஷயம் இருக்குது. அதோடு வந்து அதுக்கு தேவையான என்னென்ன இருக்கோ அத்தனையும் நம்ம அதில் கற்றுக் கொடுக்குறோம். அது தேவையானவங்க முன்பதிவு செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை நீங்கள் முறையாக சொல்லுங்கள், எல்லா பலனும் கிடைக்கும். இந்த லட்சுமி கணபதி மந்திரம்.